கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கையின் முன்மாதிரி. மார்க்கு 5ஆம் அதிகாரம் 28 முதல் 29 முடிய வசனங்கள். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். பிரியமானவர்களே, வேதத்திலே 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் கஷ்டப்பட்ட பெண் ஒருவர் இருந்தார். அவர் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் விற்றும் மருத்துவம் பார்த்தும் மருத்துவர்களால் அவளுடைய வியாதியை குணப்படுத்த முடியவில்லை. அவள் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். அவள் தொழுகை கூட தலைவி அல்ல, உயரிய இருக்கைகளில் இருப்பவள் அல்ல. இயேசுவின் முன் வந்து நிற்கும் அருகதை இல்லை என சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவள். ஆனால் அவருக்குள் இயேசுவின் ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் எனும் நம்பிக்கை மட்டும் கொழுந்துவிட்டெரிந்தது. கூட்டமோ அவளை நெருக்குகிறது. அந்த கூட்டத்துக்கிடையில் வந்து இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொடுகிறாள். எரியும் நெருப்பில் பெருமழை பெய்தது போல அவளுக்குள் மாற்றங்கள் கன நேரத்தில் நிகழ்ந்தது. அவள் நலமானாள். இயேசுவை எத்தனையோ பேர் நெருக்கிக் கொண்டிருக்க தன்னுடைய தொடுதலை இயேசு அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்று நினைத்தாள். ஆனால் இயேசுவோ நின்றார். என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். ஏனென்றால் அவரிடமிருந்து வல்லமை வெளியேறியதை இயேசு உணர்ந்தார். அந்த பெண் நடுங்கியபடியே வந்து நடந்ததை சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். பிரியமானவர்களே, இந்த நிகழ்வானது வேடிக்கை பார்க்கும் மனிதருக்கும் விசுவாசத்தில் பார்க்கும் மனிதருக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை காட்டுகிறது. எல்லோருமே போகிறார்கள் என கூட்டத்தோடு கூட்டமாக செல்வதல்ல, இதயத்தால் தனிநபராக இயேசுவை நெருங்கிச் செல்வதே முக்கியமானது. சாதாரண கூட்டத்தின் வன்மையான அழுத்தங்களை இயேசு கவனிப்பதில்லை. ஆனால் அவரை நெருங்கி வருபவரின் மெல்லிய தொடுதலை கூட அவர் உணர்ந்து கொள்கிறார்.
நமது வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசுவை நெருக்கும் கூட்டத்திலா, இயேசுவை நெருங்கும் கூட்டத்திலா? இயேசுவை தொட்டாலே போதும் எனும் உயரிய விசுவாசத்தை வைத்திருக்கிறோமா, அல்லது அவரது ஆடையை தொட்டாலே போதும் எனும் உடையா விசுவாசம் உள்ளவர்களாயிருக்கிறோமா? நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம், நம்மையே மாற்றிக்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் உம்மீது அந்த பெண்ணை போன்று உறுதியான உடையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் உம்மை பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.